திமுக வழக்கறிஞர் கோவை கணேஷ் குமார் இல்ல திருமண விழாவில் அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் ஏ.வ. வேலு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். திமுக வழக்கறிஞர் கோவை கணேஷ்குமார் லட்சுமி நாராயணி இல்ல திருமண விழா கோவையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டு மணமக்கள் டாக்டர் தீபக், டாக்டர் அனுஸ்ரீ ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் ஏ.வ. வேலு ஆகியோர் ராம்நகரில் உள்ள வழக்கறிஞர் கணேஷ்குமார் அவர்களின் இல்லத்திற்கு வந்து மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து மணமக்கள் அமைச்சர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றனர். இதில் திமுக மாவட்ட செயலாளர் கார்த்திக் மற்றும் திமுக நிர்வாகிகள் டிபிஎஸ் ரவி, தாரா சபி, யஷ்வந்த் என்று பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
உள்ள வாங்க தம்பி, வா கண்ணு, உள்ள வா கண்ணு.
நீ இப்படி வர.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா. பின்னாடி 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 கொஞ்சம் அப்படி சேர்ந்துங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
எம்பிபிஎஸ். ஆமாம்.
ஆமாங்க.
எங்கே சார்? ஆ சார். இவங்க திருநெல்வேலி. ரெடி. சரி.